திருப்பூருக்கு கிட்டே திருமுருகன் பூண்டி என்ற க்ஷேத்திரம். அங்கே காட்டு வழியில் சுந்தரர் ஆள்களோடு போய்க் கொண்டிருந்தார். அந்த ஊர் சுவாமி பார்த்தார். வழக்கமாக நம்மிடம் அதைத்தா இதைத்தா என்று நச்சரித்த போது ஒரு க்ஷேத்திரம் விடாமல் நம்மிடம் வந்து பாடியவன் இப்போது நம்மை லட்சியமே பண்ணாமல் அல்லவா பெரிய ராஜ சம்பாவனையுடன் போகிறான். நாம் ஏதாவது கொடுத்தால் நீயே அதை திருவாரூரில் சேரு என்றவன் ராஜ சேவகர்கள்தான் நிஜமாக துணை என்ற தைரியத்தில்தானே இப்போது காட்டிலே இத்தனை பொதியுடன் போகிறான் என்று நினைத்தார். கொஞ்சம் சோதனை லீலை செய்வதற்கு முடிவு பண்ணினார். பூதகணங்களை வேடர்களாக ஆக்கி சுந்தரர் கோஷ்டியை எதிர்த்து வழிப்பறி செய்ய வைத்தார். உயிருக்கு ஹானி செய்யாமல் அந்த கணங்கள் பொருளை மட்டும் பிடுங்கிக் கொண்டு சுவாமியிடம் வந்து பொதியை கொடுத்துவிட்டன. எல்லாம் பறிகொடுத்துவிட்டு சுந்தரர் என்ன செய்வது என்று தெரியாமல் நின்று கொண்டிருந்தார். அப்போது அந்த ஊர் பிள்ளையாருக்குத்தான் கருணை பெருகிற்று. ஊருக்கு பேர் திருமுருகன் பூண்டி, அந்த முருகன் வைதாரையும் வாழ வைப்பான் என்கிறார்கள். ஆனால் இந்த ஊரிலோ அவனுடைய அண்ணாக்காரர்தான் தன்னை வயிறுதாரி என்று சுந்தரர் வைத்ததையும் நினைக்காமல் அவரை வாழ வைக்க நினைத்தார். அதனால் கோவிலை விட்டே கொஞ்ச தூரம் ஓடி வந்தார். சற்று தூரத்தில் சுந்தரரை பார்த்தவுடனேயே ஒரே கூவலாக கூவி அவரை கூப்பிட்டார். இங்கே கோவிலில் இருக்கிற என் அப்பாதான் கணங்களை அனுப்பி வழிப்பறி செய்தது. அதிலே கணபதியான எனக்கு பங்கு இல்லை. நீ கோவிலுக்கு வந்து அவரை பாடு. நீ பாடிவிட்டால் அவர் மனசு குளிர்ந்து தான் பண்ணினதை அப்படியே மாற்றி விடுவார் என்று தகவல் கொடுத்து உபாயமும் சொல்லிக் கொடுத்தார். சுந்தரமூர்த்தியை கூவி கூவி கூப்பிட்ட அந்த பிள்ளையார் கூப்பிடு பிள்ளையார் என்ற பெயரில் திருமுருகன் பூண்டியில் இருந்து அவிநாசிக்கு போகிற வழியில் இருக்கிறார். அவருக்கு ரொம்பவும் நன்றி சொல்லிவிட்டு அவர் பரம கருணையோடு வழிகாட்ட சுந்தரர் கோவிலுக்கு போனார். நிந்தாஸ்துதி பண்ணி இன்னும் கஷ்டம் ஏற்பட இடம் கொடுக்க வேண்டாம். சுவாமியேதான் கொள்ளை நடத்தினது என்பது கூட நமக்கு தெரிந்ததாக காட்டிக்கொள்ள வேண்டாம். துஷ்ட வேடர்கள் நிறைந்த இந்த ஊரில் நீ இருக்கலாமா என்று சுவாமியிடம் அங்கலாய்த்துக் கொள்கிற ரீதியிலே பாடலாம் என்று சுந்தரர் நினைத்தார். இங்கே ஏன் சுவாமி நீ வாசம் பண்ணணும் என்று அர்த்தம் கொடுக்கும்படியாக ஒவ்வொரு பாடலும் எத்துக்கு இங்கு இருந்தீர் எம்பிரானே என்று முடித்து பதிகம் பாடினார். சுவாமியும் தான் தான் இந்த வழிப்பறியை அரேஞ்ச் பண்ணினது என்று காட்டிக்கொள்ளாமல் அந்த வேடர்களுக்கே மனஸ் மாறிவிட்ட மாதிரி காட்டி கணங்களை மறுபடி வேடர்களாக்கி அவர்கள் பொதியையெல்லாம் சந்நிதியிலேயே சுந்தரருக்கு முன்னாடி கொண்டு வந்து போடும்படி பண்ணினார். பக்தர்களும் பகவானும் விளையாடிக் கொள்கிறதற்கு எல்லையே இல்லை.
விநாயகரும் மாணிக்க வாசகரும். தேவாரம் பாடிய மூவரை பற்றி விக்னேஸ்வர சம்பந்தமாக இவ்வளவு. ஆனால் மாணிக்கவாசகர் அவருடைய திருவாசகத்திலே பிள்ளையாரை பற்றி ஒன்றுமே சொல்லவில்லை. இருந்தாலும் அவருடைய வாழ்க்கையிலே இவர் நெருக்கமாக சம்பந்தப்பட்டிருக்கிறார். ரொம்ப பேருக்கு தெரியாத கதை சொல்கிறேன். பழங்காலத்திலே பாண்டிய நாட்டிலே இருந்து சோழ தேசம் போகிறதற்கு ஆவுடையார் கோவில் வழியாகத்தான் நல்ல சாலை இருந்தது. மாணிக்கவாசகர் காலத்தில் ஆவுடையார் கோவிலுக்கு திருப்பெருந்துறை என்று பெயர். அங்கே வழிப்போக்கர்கள் தங்குவதற்கு ஒரு சத்திரம் இருந்தது. அதற்கு பக்கத்தில் வானம் பார்க்க, அதாவது கூரையில்லாமல் ஒரு பிள்ளையார் உட்கார்ந்திருப்பார். வெயிலில் வந்த யாத்ரிகர்கள் ஒரு கூரையின் கீழ் ரெஸ்ட் பண்ணிக்கொள்ளும் சத்திரத்திற்கு பக்கத்திலேயே இப்படி அத்தனை வெயிலையும் தன் மேலே வாங்கிக் கொள்கிற ஒரு பிள்ளையார். இன்னும் சில இடங்களிலும் இப்படி உண்டு. அங்கேயெல்லாம் வெயில் உகந்த பிள்ளையார் என்று அவருக்கு பெயர். இங்கேயோ வெயில் காத்த பிள்ளையார் என்று பேர். என்ன வித்தியாசம் என்றால், மற்ற இடங்களில் ஜனங்கள் அனுபவிக்கிற வெயில் கஷ்டத்தை தாமும் அவர்களோடு சேர்ந்து அனுபவிப்போமே என்று சிம்பதியிலே அவராக வெயிலை பிரியப்பட்டு உகந்து ஏற்றுக்கொள்கிறார். இங்கேயோ அதற்கு மேலே ஒரு படி போய் சத்திரத்தில் தங்கினவர்கள் அப்புறம் யாத்திரை தொடரும் போது வெயிலால் கஷ்டப்படாமல் அவர்களுக்குமாக சேர்த்து விகரியஸ் சஃபரிங் என்கிறார்களே, அப்படி தாமே வாங்கிக் கொண்டு அவர்களை உஷ்ணத்தில் இருந்து காப்பாற்றுகிறார். ஆனால் வெயில் காத்த பிள்ளையார் என்று பெயர் பெற்றிருக்கிறார். பாண்டிய ராஜாவுக்காக குதிரை வாங்கப் போன மந்திரி திருவாத ஊரர் அப்புறம் மாணிக்க வாசகர் என்ற மகானான கதை தெரிந்திருக்கும். அவர் குதிரை வாங்கப் போகிற வழியில் அந்த திருப்பெருந்துறை சத்திரத்தில்தான் ராத்தங்கினார். அப்போது அவருடைய ஸ்வப்னத்திலே வெயில் காத்த பிள்ளையார் தோன்றினார். வெயிலா சஃபரிங்கா எதுவும் தெரியாத பரபிரம்மே தாம் என்று வாதவூராருக்கு தெரிவிக்க நினைத்து தான் ஒருத்தரே பிரம்மா விஷ்ணு ருத்ரர் ஆகிய மூன்று ரூபமாக மாறி அவருக்கு காட்சி கொடுத்தார். கொடுத்த அப்புறம் இந்த ஊரிலே பரபிரம்மத்துக்கு கோவில் கட்டு, அரூபமாகவும் நிர்குணமாகவும் இருக்கிற தத்துவத்துக்கு எப்படி கோவில் கட்டுவது என்று கேட்காதே. அதற்கு நேரடியாக கோவில் கட்ட முடியாதுதான். ஆனாலும் அப்படி ஒரு தத்துவம் உண்டு என்று சகல ஜனங்களுக்கும் துளியாவது நினைப்பு வரவேண்டும் அல்லவா? அதற்காகத்தான் அதை சிம்பாலிக்காக புரிந்து கொள்ளும்படி ஒரு கோவில் கட்டச் சொல்கிறேன். பிரம்மம் அருவம். நாம் பார்க்கிற மூர்த்திகளுக்குள் சிவலிங்கம் தவிர பாக்கி எல்லாம் உருவம். சிவலிங்கத்துக்கு அவயவங்கள் கொண்ட உருவமும் இல்லை. அது அருவமும் இல்லாமல் ஒரு நீள உருண்டையாக இருக்கிறது. அதனால் அருவுருவம் என்று அதற்கு பேர். சிவலிங்கத்துக்கு பீடம் இருக்கிறதே ஆவுடையார் என்று, அதுவே பிரம்மா விஷ்ணு ருத்ர ஸ்வரூபம். அதற்கு மேலே சிவம் என்கிற அருவ பிரம்மம் இருப்பதை சிம்பாலிக்காக காட்டத்தான் லிங்கம் வைத்தது. ஆனால் உருவ தத்துவத்திலேயே ருசியுள்ள ஜனங்கள் அதை மறந்துவிட்டு லிங்கத்தையும் ஒரு உருவ மூர்த்திதான் என்று நினைக்கிறார்கள்.
பொதுஜனங்கள் உள்ள ஸ்திதியில் அப்படி நினைப்பதுதான் இயற்கை. அதனால் மற்ற கோவில்களில் எல்லாம் அப்படி இருந்துவிட்டு போகட்டும். ஆனாலும் இத்தனாம் பெரிய தேசத்தில் ஒரு இடத்திலாவது வேதத்தின் பரம தாத்பரியமான பரபிரம்மத்தை, அருவ பரம்பொருளை அழுத்தமாக ஞாபகப்படுத்த ஒரு ஆலயம் வேண்டாமா? உருவம் என்பதில் இருந்து அருவுருவம் என்கிற வரையில் கொண்டு விட்டிருக்கிற ஈஸ்வரனுக்குத்தான் அதற்கு அடுத்த ஸ்டேஜான அருவமாக வைத்து கோவில் கட்டினால் பொருத்தமாக இருக்கும். ஜனங்களின் மனோபாவத்துக்கும் அதுவே சரியாக வரும். ஆனபடியால் நீ இங்கேயே ஆவுடையாரை மட்டும் மூலஸ்தானத்தில் வைத்து அதற்கு மேல் லிங்கம் பிரதிஷ்டை பண்ணாமல் காலியாகவே விட்டு கோவிலை கட்டு. காலி என்பதால் சூன்யமில்லை. அதுதான் நம் இத்தனை ஜீவாத்மாக்களுக்கும் மூலம் என்று ஜனங்களுக்கு புரிய வைப்பதற்காக அதற்கு ஆத்மநாத சுவாமி என்று பெயர் வை. நான் சொன்னேனே என்று இப்பவே காரியத்தில் இறங்காதே. இங்கே ஒரு குருந்த மரத்தின் கீழே என் தகப்பனார் குரு ஸ்வரூபத்தில் வந்து ஆத்மாவை நீ அனுபவத்தில் தெரிந்து கொள்ளும்படியாக, அதாவது நம்முடைய ஆத்மா பரபிரம்மே என்பதை நீ அனுபவமாக அறியும்படி உபதேசிப்பார். அதற்கு அப்புறமே ஆலய நிர்மாணம் பண்ணு என்று சொல்லிவிட்டு பிள்ளையார் மறைந்து விட்டார். இப்படி ஒரு ஆணை சொன்னதன் மேல்தான் குதிரைக்கான பணத்தில் மாட்டுக்கு கோவில் எழும்பிற்று. ஆவுடையார் என்பது மாடுதான், பரமேஸ்வரனின் ரிஷபம். ஆ மாடு, உடையார் என்றால் சுவாமி. கோவில் கல்வெட்டுகளில் பார்த்தால் சுவாமி என்பதற்கு தமிழ் வார்த்தைக்காக உடையார் என்றே போட்டிருக்கும். ராஜராஜேஸ்வரம் உடையார், திருநாகேஸ்வரம் உடையார் என்கிற மாதிரி. மற்ற மாடுகளுக்கெல்லாம் தலைமையில் அவற்றுக்கு சுவாமியாக உள்ள ரிஷபந்தான் ஆவுடையார். மற்ற ஊர்களில் அந்த ரிஷபத்தின் மேலே லிங்க ரூபத்தில் பரமேஸ்வரன் ஜீவாத்மாக்களான அத்தனை பக்தர்களுக்கும் உடையவரான பசுபதி, மாட்டு ஜாதி பசுபதியான ஆவுடையார் மேலே உட்கார்ந்திருப்பார். பிள்ளையார் சொன்னபடியே அப்புறம் பிராமண குருவாக ஈஸ்வரன் வர அவரிடம் வாதவூரர் உபதேசம் பெற்றுக்கொண்டு ஆவுடையாரை மட்டும் வைத்து கோவில் கட்டினார். ஞானானுபூதி பெற்றவுடனேயே அவருக்கு மணிமணியாக திருவாசகம் பாட வந்ததால் மாணிக்க வாசகர் என்று புதுப்பெயரும் உண்டாகிவிட்டது. அரூப சுவாமி ஆவுடையார் மட்டுமே மூலஸ்தானத்தில் இருந்ததால் ஜனங்கள் அந்த திருப்பெருந்துறைக்கும் ஆவுடையார் கோவில் என்று புதுப்பெயர் வைத்து விட்டார்கள். அம்பாளும் அங்கே அரூபம்தான். இவர் ஆத்மநாதர் என்றால் அவள் யோகாம்பிகை. இப்படி அவர்களை அரூபமாக விட்டதற்கும் வட்டியும் முதலுமாக மாணிக்கவாசகர் என்ன பண்ணினார் என்றால், கோவில் கட்டச் சொன்ன பிள்ளையாருக்கே அங்கே மூன்று மூர்த்திகள் சேர்ந்தாற் போல வைத்துவிட்டார். அவர் இவருக்கு மும்மூர்த்திகளாக மூன்று ரூபத்தில் தரிசனம் தந்ததால் இவரும் அவருக்கு மூன்று மூர்த்திகள் வைத்துவிட்டார். மும்மூர்த்திகளும் அவரே என்று காட்டுவதற்காக. இரட்டை பிள்ளையார் பல ஊரில் உண்டு. ஆவுடையார் கோவிலில் மட்டும் மூன்று பிள்ளையார்.
திருமுறை கிடைக்கச் செய்தவர். தேவார கர்த்தா, திருவாசக கர்த்தா கதைகள் சொன்னேன். அந்த தேவார பதிகங்கள் அத்தனையும் நமக்கு கிடைக்கும்படி பண்ணியதும் பிள்ளையார்தான். அபயகுல சேகரன் என்று சைவ நூல்கள் சொல்லும் ராஜராஜ சோழனுடைய காலத்தில் அங்கங்கே யாரோ சிலர்தான் ஒன்றிரண்டு தேவார பதிகங்கள் தெரிந்து ஓதிக் கொண்டிருந்தார்கள். சிவபக்தியில் ஊறி சிவபாத சேகரன் என்றே பெயர் வைத்துக் கொண்டிருந்த ராஜராஜனுக்கு எப்படியாவது எல்லா தேவாரங்களையும் கண்டுபிடித்து பிரகாசப்படுத்த வேண்டும் என்று ஒரே துடிப்பாக இருந்தது. எப்படியாவது என்றால் நடைமுறையில் எப்படி, அதுதான் தெரியாமல் தவித்துக் கொண்டிருந்தான். அப்போது அவனுக்கு ஒரு நல்ல செய்தி வந்தது. சிதம்பரத்துக்கு கிட்டே திருநாரையூர் என்ற ஊரில் நம்பியாண்டார் நம்பி என்று ஒரு மகான் இருக்கிறார். அவருக்கு பிள்ளையார் பிரத்யக்ஷம். அவர் ஆதி சைவர், அதாவது குருக்கள் ஜாதி. அவருடைய பால்யத்தில் தகப்பனார் ஒரு நாள் வெளியூர் போனபோது தான் பூஜை பண்ணும் பிள்ளையாருக்கு இவரை பூஜை பண்ண சொன்னாராம்.